Jayam Ravi Aarthi matter இன்னும் அது வந்து ஒரு முடிவுக்கு வந்ததாக தெரியல. அந்த முடிவு ஏன்னா அவங்க குடும்பத்துக்குள்ளே நடந்த ஒரு விஷயம், அவங்களுக்குள்ளே நடந்த ஒரு விஷயம். jayam ravi வந்து விவாகரத்து கேட்டு ஆர்த்தியிடம் கேட்டிருக்கார். ஆர்த்தி அதுக்கு ஒரு ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தாரு. எங்கள் குழந்தைங்கள்லாம் தலைக்கு மேலே வளர்ந்துட்டாங்க, ஒரு பையன் பதினஞ்சு வயசு, அப்புறமா வந்து எனக்கே இந்த விவாகரத்தை பற்றியெல்லாம் தெரிய தெரியாது, நான் ஒரு பெண்ணாக எப்படி இதை சமாளிக்க போகிறேன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு சென்சிட்டிவான இது சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு. தெரிஞ்சும் வந்து எனக்கு விவாகரத்து தான் வேணும், என்னால் இருக்க முடியல, என்னுடைய சுயமரியாதை தன்மானத்தை விட்டு நான் அங்கே இருக்க முடியாது அப்படின்னு jayam ravi தரப்பில் ஒரு பக்கம். இதற்கு இடையில என்ன ஆயிடுச்சு, கெனிஷா அப்படின்ற பாடகி, அந்த பாடகியுடன் தான் jayam ravi இருக்கிறாரு, அந்த பாடகியுடன் தான் குடும்பம் நடத்துகிறாரு, அந்த பாடகியுடைய கண்ட்ரோலில் தான் jayam ravi போயிட்டாருன்ற மாதிரியான விஷயங்கள் சமூக வலைதளங்களில் சேனல்கள்லாம் பேசப்பட்டது. மறுபடியும் இந்த விவகாரம் மறுபடியும் சூடுபிடிக்க ஆரம்பிச்சது. ஆளாளுக்கு ஒவ்வொரு தரப்பில் ஒவ்வொரு பதில் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த கெனிஷ்கா எப்போ தான் வாயை திறப்பாங்க அப்படின்ற மாதிரி விஷயம் போது அவங்க ஒரு ஒரு பேட்டியை கொடுத்துருக்காங்க. ஒரு பிரபல ஆங்கில நாளிதழில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் பாடகி தான், அதே போல் வந்து ஹீலிங், நான் வந்து ஹீலிங் தெரப்பி தெரிஞ்ச ஒரு நபர், எனக்கு ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடு உண்டு. ஜெயம் ரவியை நான் இது வரைக்கும் மீட் பண்ணது கிடையாது, அவருடைய படங்களை பார்த்துருக்கிறேன். கடந்த ஜனவரி மாதம் ஜீவா ஒரு ஆல்பம் ஒன்று வெளியிட்டார், அந்த ஆல்பத்தில் நான் பாடியிருந்தேன். அப்போ தான் ஜெயம் ரவியை நான் மீட் பண்ணேன். அப்போ jayam ravi மீட் பண்ணி பேசியிருந்தேன். அவருடைய ஃபேமிலி பற்றி பெருமையாக சொன்னார், அவர் குழந்தையை பற்றி சொன்னார். அவருடைய பேட்டிகள் அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்க்க ஆரம்பித்தேன். ரொம்ப நல்ல மனிதர். அதான் அதுக்கு முன்னாடி நான் வந்து நேரில் மீட் பண்ணதே கிடையவே கிடையாது, அதுக்கான வாய்ப்பும் கிடையாது வாய்ப்பும் கிடையாது. திடீர்னு ஜனவரியில் மீட் பண்ண, இதற்கிடையில் எந்த தொடர்பும் கிடையாது, எந்த ஃபோன் காலும் கிடையாது, எந்த சோஷியல் மீடியாவில் நாங்கள் எந்த எந்த கருத்தும் பரிமாறிக்கல, எந்த மெசேஜ் அனுப்பல, ஒன்றுமே கிடையாது. ஜூன் மாதம் ஜெயம் ரவியிடமிருந்து எனக்கு ஒரு ஃபோன் வருது. என்னன்னா, நான் கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கிறேன், எனக்கு வந்து ஒரு ஆலோசனை சொல்லுங்கள், அந்த ஹீலிங் ட்ரீட்மெண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ற. அப்போ நான் என்ன சொல்கிறேன், என்னங்க நான் வந்து கோவாவில் இருக்கேன், கோவாவில் இருக்கிறதுனால சென்னையிலேயே நிறைய ஹீலிங் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறவங்க இருக்காங்க, அப்புறமா வந்து மனநல மருத்துவர்கள் இருக்காங்க, சைக்காட்ரிஸ்ட் இருக்காங்க, இவங்ககிட்டலாம் நீங்கள் போகலாமே, இதுக்காக கோவாவுக்கு என்ன ஏன் பார்க்க வரணும் அப்படின்னு. இல்லை, நான் சென்னையில் எங்கே போய் எந்த ஒரு ஆலோசனை ஒரு ஒரு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போயிட்டு நான் கன்சல்ட் பண்ணால் கூட அது வெளியே தெரிய ஆரம்பிக்கும், மீடியாவில் வரும், மீடியாவிலேருந்து சோசியல் மீடியாவில் பெரிய பேசும் பொருளாக மாறும், அது என் ஃபேமிலிக்கு கொஞ்சம் பிரச்சனையாக மாறும், ப்ளீஸ் அப்படின்னாரு. ஓகே, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா வாங்க அப்படின்னு சொன்னேன். அதுதான் என்னுடைய அந்த சந்திப்பு. என்கிட்ட வந்து அந்த ஆலோசனை எடுத்துக்கிட்டாரு. மற்றபடியெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. இதில் ஏன் வந்து கண்ணு மூக்கு காதெல்லாம் வச்சு பேசுகிறீங்க, நீங்கள் ஏன் இட்டு கட்டி பேசுகிறீங்க? எனக்கும் ஒரு நானும் ஒரு பெண்ணு, எனக்கும் ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டு இருக்குது, நான் அந்த சமயத்தில் கோவாவில் இருந்தேன், அதுதான் மீட் பண்ணதுக்கான காரணம், இவ்வளோ தான் நடந்தது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குஷ்பு அவங்க வந்து ஒரு காட்டமான ஒரு எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவு ஒன்று போடுறாங்க.
ஒரு குடும்பத்தை கவனிக்காதவன், ஒரு குடும்பத்தை விட்டுட்டு போகிறவன்லாம் நல்ல ஆண்மகனே கிடையவே கிடையாது. வந்து எப்படி இதுவும் வந்து குழந்தைகள் ஒரு ஒரு கட்டத்தில் வளர்ந்துட்டாங்க. அந்த குழந்தைகளை பார்த்துக்கிற ஒரு அம்மா, அந்த அம்மாவையும் அந்த குழந்தையும், அதான் மனைவியும் குழந்தைகளையும் விட்டுட்டு போகிற நீங்கள் சிறந்த ஆண்மகனா? இது எந்த விதத்தில் நியாயம்? இருக்கணும், குடும்பத்தில் இருக்கணும். குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது, ஆயிரம் சண்டைகள் இருக்குது, அதை சமாளிச்சாகணும், அதை எதிர்த்து போராடணும், அதையெல்லாம் மீட் பண்ணி தான் ஆகணும், எல்லா குடும்பத்திலும் தான் இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் இடையில jayam ravi jayam ravi மீதான விஷயங்கள் என்ன வருது அப்படின்னா, aarthi அவர்கள் அவங்களுடைய jayam ரவியுடைய பிறந்த நாளுக்கு, அது எந்த இதுன்னு தெரியல, ஒரு ஐந்து கோடி ரூபாயில் ஒரு கார் வாங்கி கொடுத்தோம். aarthi கொடுத்தாங்க, கிஃப்ட் கொடுத்தாங்க. இது வந்து சோசியல் மீடியாவில் வந்த ஒரு ஒரு விஷயம், செய்தி. கொடுத்தாச்சு ஐந்து கோடி ரூபாயில். அந்த கார் தான் வச்சுருந்தார். அந்த கார் வச்சுருந்து திடீர்னு அந்த காரோடைய அந்த அந்த கார் பதிவு ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லைங்களா, அது வந்து கெனிக்ஷா பேரில் மாறி இருக்குது அப்படின்ட்டு ஒரு தகவல். இது எந்த ஆதாரமும் கிடையாது, ஒரு தகவலாக சோசியல் மீடியாவில் பரி பகிரப்படுது. இது சம்மந்தமாக jayam ravi என்ன சொல்கிறாரு, சிரிச்சுக்கிட்டு, எப்பா என்கிட்ட வந்து ஆறு கார் இருக்குது, எங்கள் வீட்டில் ஆறு கார் இருக்குது, நான் ஒன்றும் நாங்கள் ஒன்றும் சும்மா சாதாரண ஃபேமிலி இல்லை, எங்களுக்கும் அவ்வளோ வசதி இருக்குது. எங்கள் அப்பா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக சினிமாவில் எடிட்டராக இருக்கார், டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கார், தயாரிப்பாளராக இருக்கார். தெலுங்கில் பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவியோடைய மார்க்கெட்டு விழுந்த பொழுது எங்கள் அப்பா கொண்டு போய் ஒரு கதை சொல்கிறாரு, அந்த கதையில் நீங்கள் பண்ணுங்க சிரஞ்சீவின்றாரு. அந்த படம் ஹிட்லர், அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. சிரஞ்சீவி நீங்கள் மோகன் இங்கேயே தெலுங்குலேயே இருந்துருங்க அப்படின்றாரு. ஆனால் எங்கள் அப்பா வந்து எங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு நம்ம நாம் வளர்ந்த ஊர், நம்ம பிறந்த மண் அப்படின்னு சொல்லி சென்னைக்கு வந்துடுறாங்க. எங்கள் அப்பாவுடைய கண்காணிப்பில் தான் வந்தோம். நானும் எங்கள் அண்ணன் மோகன் ராஜாவும். நாங்கள் வந்து ஒரு பாசமான குடும்பத்தில் இருந்தவர்கள் தான். அதே சமயத்தில் நாங்கள் பணக்காரர்கள் தான். எங்கள் வீட்டில் ஆறு கார் இருக்குது. சரி ஓகே, ஐந்து கோடி ரூபாயில் அவங்க கார் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ அந்த கார் வாங்கி கொடுத்த காசு ஏன் காசு தானேங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து ஆதாரமே கிடையாது, இதில் எப்படி நீங்கள் குற்றச்சாட்டு வைக்க முடியும் அப்படின்ற. இதுக்கிடையில் என்ன ஆகுது, நான் ஒரு கட்டத்தில் எனக்கு வந்து அங்கே வந்து அந்த மதிப்பு வந்து குறைய ஆரம்பிக்குது. அந்த வீட்டில் எனக்கு வந்து மன அழுத்தம் அதிகமாகுது. எங்கள் மாமியார் தான், சரி முன்னாள் மாமியார் தான் எனக்கு ஒரு மூன்று படங்களை தயாரித்தாங்க. மூன்று படங்கள், ஒரு படம் நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது, ஒரு படம் சுமாராக போச்சு, இன்னொரு படம் ஒரு மாதிரி இதுவாக இருந்தது. ஆனால் அங்கே ஒரு மாதிரி சொல்லி காமிக்கிற அந்த குத்தி காமிக்கிற விஷயங்கள் வந்து என் தன்மானத்துக்கு கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி இதுவாகுது. அப்புறம் சில சொல்ல முடியாத பிரச்சனைகள்லாம் இருக்குது, அது எனக்கு ஏறக்குறைய மன அழுத்தத்தை உண்டு பண்ணுது. அதே சமயத்தில் நான் வந்து குடும்பத்தை திடுதிப்புன்னு விட்டுட்டுலாம் வந்துடவே இல்லைங்க.
என்னுடைய பெரிய பையனை கூப்பிட்றேன், பதினஞ்சு வயசு அவனுக்கு, கூப்பிட்றேன், நான் அவன்கிட்ட பேசுகிறேன், அம்மாவுக்கும் எனக்குமான பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியும் இல்லை ராஜான்றேன், தெரியும்னு, நான் அம்மாவை விட்டு பிரிய போகிறேன், நீ என்ன நினைக்கிற அப்படின் பொழுது அவன் முகம்லாம் மாறுது. ஓகே, நீங்கள் எடுத்த முடிவு கரெக்ட் தான் டேடின்றான். ஆனால் என் ஆசை என்னன்னா நீங்கள் அம்மாவோட சேர்ந்து இருக்கணும், அடிக்கடி அம்மாவை மீட் பண்ணணும் அப்படின்னு. எந்த சூழ்நிலையிலும் என்னுடைய குழந்தைகளை நான் விட்டுற மாட்டேன் அப்படின்னு. இந்த பதினஞ்சு வருடம் இந்த இந்த திருமண வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த பதினஞ்சு வருட திருமண வாழ்க்கையில் நான் ஒரு பத்து வருடம் ஒரு மாதிரி மகிழ்ச்சியாக இருந்தேன். ஒரு ஐந்து வருடம் ரொம்ப ஒரு கசப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன். இது jayam ravi தரப்பில் சொல்கிற அவர் சொல்கிற ஒரு விஷயம். அதுவும் கடந்த இரண்டு வருடமாக நான் வந்து மன அழுத்தத்தினுடைய ஒரு உச்சத்தில் இருந்தேன் அப்படின்னு சொல்றேன். அந்த இடத்துல நான் பல்ல கடிச்சுன்னு இருந்ததுக்கு பொறுத்துக்கிட்டு இருந்ததுக்கு காரணமே என்னுடைய குழந்தைகள் தான் அப்படின்னு. இங்கே என்ன சொல்கிறாங்க aarthi தரப்புல வந்து அவங்க சொல்கிறது என்னன்னா, ஏங்க நாங்கள் என்னங்க வந்து பண்ணோம், நாங்கள் வந்து நாங்கள் ஒன்றுமே பண்ணலை, நல்லா தான் இருந்தாங்க, நாங்கள் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கட்டும் தானே. ஒரு பொண்ணை வந்து எந்த தாய் கெடுப்பாங்க, ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையில் எந்த தாய் வந்து விளையாடுவாங்க, ஒரு பொண்ணு நல்லா இருக்கட்டும் தானே எல்லா தாயும் ஆசைப்படுவாங்க, ஒரு தகப்பன் ஆசைப்படுவாங்க. ஒரு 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 அவருடைய படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆக போகுது பிரதர்னு. அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புகிறாரு. அது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற மாதிரியான அவங்க தரப்புலேருந்து ஒரு விஷயம் அது வருது. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, ஏங்க நான் டிசைட் பண்ணியாச்சு, ஏற்கனவே நான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியாச்சு, ஒரு முறை நோட்டீஸ் அனுப்பிச்சாச்சு, வாங்கிட்டாங்க. அப்புறம் அவருடைய தந்தை யார், ஆர்த்தியோடைய தந்தை வந்து பேசினாரு, பேசியும் அது வந்து சுமூகம் ஆகலை, மறுபடியும் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டேன். அதை தான் நான் வந்து என்னுடைய பிறந்த நாள் செப்டம்பர் பத்துக்கு முன்னாடி ஒன்பதாம் தேதி நான் போட்டிருந்தேன் நான். பட் இதை கூட எப்படி வந்து நீங்கள் ஆடியோ லான்ச் ப்ரொமோஷன் வந்து கனெக்ட் பண்ணலாம். இதோ இப்போ தான் நான் வந்து சத்யம் தேட்டரில் அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் ஆடியோ லான்ச்சுக்கெலாம் கலந்துக்கிட்டேன். அது என்னுடைய படம், நான் நடிக்கிற படம், நான் அதுக்கான ப்ரொமோஷன், அப்புறம் ஆடியோ லான்ச்சு, அதனுடைய டீசர் வெளியீட்டு விழா எல்லாத்துக்கும் நான் வந்து முன்னிருந்திருப்பேன். பத்திரிகையாளர் காட்சி கூட நான் வந்து ஷோ பார்ப்பேன், அவங்க முன்னாடி மீட் பண்ணுவேன், பைட்ஸ் கொடுப்பேன், எல்லாமே செய்வேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. குறிப்பாக எனக்கு தனியாக எந்த பேங்க் அக்கௌண்ட்டும் இல்லைங்க. வந்து அவர் சொல்கிறது வந்து jayam ravi, தனியாக எனக்கு பேங்க் அக்கௌண்ட் இல்லை, எல்லாம் ஜாயிண்ட் அக்கௌண்ட் தான். என் மனைவிக்கும் எனக்கும் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டு. ஒரு இன்ஸ்டா கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் பாஸ்வேர்டு தெரியும். நான் கிட்டத்தட்ட சில காலம் வாட்ஸ்அப் இல்லாத ஃபோனை தான் வச்சுருந்தேன். இது நம்பினா நம்புங்க, நம்பாக போங்க அப்படின்னு அவருடைய. நான் வந்து அவுட்டோர் ஷூட்டிங் போகிறேன் அப்படின்னா நான் எங்கே போகிறேன், கரெக்டாக ஒரு அவுட்டோர் ஷூட்டிங் போகிறேன்னா அவங்களுக்கு கரெக்டாக தெரியும். காரணம் என்னன்னா, டோல் கடக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு மெசேஜ் போய்கிட்டே இருக்கும். அதை வச்சு அவங்க, நான் இப்போ இடையில கூட அவங்க தரப்புலேருந்து நான் கோவாவில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, நான் என்னுடைய காரில் பயணம் செய்யும் பொழுது அந்த டோல் கடக்கிறத வச்சு அவங்களுக்கு போன மெசேஜை வச்சு, மெயிலில் வந்த மெசேஜை வச்சு நான் கோவாவில் இருக்கேன்னு சொல்லியிருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு சில டார்ச்சர்லாம் என்னால் தாங்க முடியலைங்க அப்படின்றார். ஒரு அவுட்டோர் போயிட்டேன், அவுட்டோர் போயிட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க aarthi எங்கே இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்கன்னு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறமா ஹோட்டல் ரூமுக்கு போயிட்டீங்களான்வாங்க. ஹோட்டல் ரூமுக்கு போயிட்டேன் அப்படின்னு. ஹோட்டல் ரூமுக்கு போயிட்ட பிறகு வீடியோ காலில் வாங்கன்னுவாங்க. வீடியோ காலில் வந்த பிறகு அந்த ஹோட்டலை வந்து வீ அந்த ரூமை வந்து வீடியோ காலில் காட்டுங்கன்னு. இது அவர் தரப்பில் சொல்கிற ஒரு விஷயம். இது இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு ஜாயிண்ட் அக்கௌண்ட், எனக்கு தனி அக்கௌண்ட் கிடையவே கிடையாது, நான் வச்சுக்கவே இல்லைன்னு சொல்கிறாரு இல்லைங்களா. அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் நான் ஏதாவது செலவு பண்ணேன் அப்படின்னா அந்த மெசேஜ் அவங்களுக்கு போகும். போகும்பொழுது அவங்க ஏன் இவ்வளோ செலவுன்னு கேட்பாங்க. நான் ஒரு அவுட்டோர் ஷூட்டிங் வரேன், ஒரு யூனிட்ல இருக்காங்க, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்காங்க, என் உதவியாளர் இருக்காங்க, அன்றைக்கி நைட் ஒரு சின்னதாக ஒரு ஒரு பார்ட்டி கொடுங்கன்றாங்க, ஏதாவது வாங்கி கொடுங்கன்றாங்க. இல்லை வந்து எனக்கு எனக்கு அசிஸ்டண்ட்டுக்கு வந்து அன்றைக்கி கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின் போது அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறேன் அப்படின் பொழுது அந்த கார்டை யூஸ் பண்ணி நான் எடுக்கும் பொழுது அவங்க மெசேஜ் போகும்பொழுது அந்த மெசேஜ் ஏன் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்கன்னு என்கிட்ட நேரடியாக கேட்காமல் என்னுடைய உதவியாளர்கிட்ட என்ன சார் செலவு பண்ணியிருக்காருன்னு கேட்கும்பொழுது எனக்கு ரொம்ப ஒரு அவமானமான ஒரு விஷயமா மாறிடும். அவங்க என்ன நினைப்பாங்க என் உதவியாளர் அப்படின்னு அதையும் சொல்கிறாரு. அப்புறம் அது ஒரு ஒருத்தர் கே கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். வந்து நீங்கள் பேட்டி கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரு பேட்டி கொடுக்குறீங்க, அவ்வளோ அன்னோன்யமாக ஒரு பேட்டி கொடுக்குறீங்க சேனல்களில், உங்களுக்குள்ளே எங்கெங்கே பிரிவு வந்து அந்த பேட்டிலாம் லேட்டஸ்ட்டாக நடந்தது தானே, கொடுத்த பேட்டி தானே அப்படின்னா அதற்கும் jayam ravi தரப்புலேருந்து என்ன சொல்கிறேன்னா, ஐயா நான் ஒரு சேனலுக்கோ ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கோ ஒரு இன்டர்வியூ கொடுக்க போகிறேன்னா எங்கேருந்தோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களாம் கிளம்பி வந்துடுவாங்க, அவங்களாம் என் பக்கத்தில் உட்காந்துப்பாங்க உட்காந்துப்பாங்க, நானாக விருப்பப்பட்டு கூப்பிட்டது கிடையாது அப்படின்னு சொல்கிறேன். இவர் என்ன சொன்னார், கினிஷ்காவை வந்து தயவு செய்து தப்பாக பேசாதீங்க யாரும், அது அவங்களுக்கும் ஒரு பெண், நான் அவங்களா கூட சேர்ந்து ஒரு ஹீலிங் சென்டர் ஒன்று ஆரம்பிக்க போகிறேன். பலருடைய மன அழுத்தத்திலிருந்து பல பேருடைய உயிரை அவங்க காப்பாற்றியிருக்காங்க. அவங்கள வந்து ஒரு பாடகியாக அவங்க ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க கிளாமரா அப்படின்றதுக்காக அவங்கள வந்து ஒரு கவர்ச்சி பொம்மையாக விமர்சனம் பண்ணாதீங்க, அவங்கள ஒரு பெண்ணு, எனக்கு தெரியும். மன அழுத்தத்தில் இருந்த எனக்கு தெரிந்த நிறைய பேரை அதிலிருந்து அவங்க விடுவிச்சிருக்காங்க. மன அழுத்தத்தை விட கொடிய நோய் எதுவுமே இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இந்த பிரச்சனை அணுவார் வால் மாதிரி போயிட்டே இருக்குது. இந்த பிரச்சனைக்கு பேசி தீர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயம் ஒன்று இருக்குது. இதையெல்லாம் மீறி எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, இதை இதை நம்ம சேனல்லையே என்னுடைய சேனல்லையே கமெண்ட்ஸில் வந்தவங்க, சோசியல் மீடியாவில் இருந்தவங்களாம், எப்போ அது ஒரு அழகான குடும்பம், ரெண்டு பசங்க, ஒரு பையன் பதினஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னொரு பையனுக்கு வந்து நல்லா நல்லா தெரியுது எல்லா விஷயமும், நீங்கள் பேசி உட்காந்து உங்களுடைய வாழ்க்கையை தொடரலாமே அப்படின்னு. இது மாதிரி சண்டை போட்டவங்க எத்தனையோ பேர் இணைஞ்சிருக்கிறாங்க. டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு கோர்ட் வரைக்கும் போயிட்டு அங்கே ஒரு கவுன்சிலிங் கொடுப்பாங்க இல்லைங்களா, அதுலேருந்து திரும்பி வந்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஏங்க அவ்வளோ ஏங்க தனுஷும் ஐஸ்வர்யாவும் திரும்பவும் சேர போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்களா. அதுவே சொல்கிறவங்க வாயிலே சக்கரை போடுங்க அப்படின்னு. ரஜினிக்கு அவ்வளோ பெரிய மகிழ்ச்சியில் இருக்காருன்ற ஒரு விஷயம் நல்லா இருக்கட்டுங்க. ஒரு குடும்பத்தை பிரிப்பது ரொம்ப ஈஸி, அதை சேர்த்து வைப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் jayam ravi aarthi உங்களுக்குள் ஆயிரம் விஷயங்கள், நீங்கள் பேசுறது கொஞ்சமாக இருக்கலாம், உள்ளுக்குள்ள ஆயிரம் இருக்கலாம், வந்து அது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும், சொல்ல வேண்டிய அவசியம்லாம் கிடையவே கிடையாது. ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற விஷயத்தை அவர்களுடைய அப்பா அம்மா கிட்ட கூட சொல்ல வேண்டியது கிடையாது. வந்து அவங்க அவங்க பசங்க கிட்ட கூட சொல்ல வேண்டிய விஷயம் கிடையாது. வந்து ரொம்ப ஒரு ரொம்ப வந்து ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயம். ஆனால் அதே சமயம் அந்த மனசு கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு மாறிடுச்சு, கொஞ்சம் ஈகோவை விட்டு கொடுத்தீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா நீங்கள் திரும்பவும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழலாம் என்பதுதான் எல்லோருடைய பொதுவான கருத்து. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.